ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ எதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது வரைக்கும் நீ தேவையே இல்லாமல் தான் கவலைப்படுகிறாய். ஒரே ஒரு விஷயம், என்னம்மா இப்படி சொல்கிறீர்கள், நான் எல்லாவற்றிலும் நான் சுதாரிப்பாக இருக்கிறேன், தேவை உள்ள விஷயத்தை மட்டும் தான் யோசிக்கிறேன் என்றால், நீ தேவையுள்ள விஷயத்தை பற்றி நீ யோசிக்கிறாய், அது எனக்கு நன்றாக புரிகிறது. ஆனால் உன் வாழ்க்கையில் அது இப்பொழுது நடந்ததா? நீயே சொல். சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்தது, அது தவறு நடந்துவிட்டது என்றால் கவலைப்படலாம். ஆனால் நீ அதையும் கவலைப்பட்டு கொண்டு நடக்கவே நடக்காது என்று இருக்கும் பார்த்தியா? சில விஷயத்தை நீ பார்த்தாயானால் இந்த விஷயமெல்லாம் வாழ்க்கையில் நடக்காது, ஆனால் ஏதோ ஒரு பயம் வரும். அந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷத்திலும் நான் உன்னை அழகாக வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறேன். இதற்கு நடுவே உன்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வந்தால் உடனே உன்னுடைய மனதில் இருந்து வருவது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இது ஏதோ வாராகி என்னை கண்டு கொள்ளவில்லை, அதனால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று. வாராகி ஆகிய நான் கண்டு கொள்ளாமல் இல்லை, கண்டு கொள்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்துதான் செய்கிறேன். அது உனக்கு இன்னும் புரியவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். தங்கமே, ஒரு பிரச்சனை வந்தது என்றால் உடனடியாக தெய்வம் இல்லை என்று சொல்லிவிடாதீர்கள். தெய்வங்கள் ஆகிய நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறோம். அது உங்களுக்கு புரியவில்லை. சில சமயம் உங்களுடைய கர்ம வினையானது உங்களை மிகப்பெரிய அளவில் உங்களை பாதிக்கிறது. அந்த நேரத்திலும் உங்களுக்கு தாங்கும் சக்தியை உங்களுக்கு கொடுத்து நாங்கள் வாழ வைக்கிறோம். நாங்கள் உங்களோடு இல்லை, உங்களுக்கு இந்த தெய்வ சக்தி இல்லை என்றால் நிறைய விஷயத்தில் நீங்கள் மனமுடைந்து போயிருப்பீர்கள். இன்று வரைக்கும் மனமுடையாமல் நாம் எப்படியாவது ஜெயித்து விடுவோம், எப்படியாவது நமக்கு நல்லது நடந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால் என்ன அர்த்தம்? நீங்கள் வணங்கும் தெய்வங்களானது உன்னோடுதான் இருக்கிறது என்று அர்த்தம். புரிகிறதா? வாழ்வில் எல்லா சுபமான விஷயமும் நல்லபடியாக நடக்கும். காலம் எப்பொழுதும் உனக்கு வீண் போகவே போகாது. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயத்தை உனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் இது நடக்கிறது, அந்த நேரத்தில் அது நடக்கிறது என்று உனக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயம் நடக்கிறது. அதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அழாதே, முதலில் தேவையில்லாமல் குழப்பமடையாதே. இந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் மாறி உனக்கு நல்லது நடக்கும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக ஒரு விஷயத்தை கற்பனை செய்து கொண்டு குழம்பி தவிக்கிறாய் பத்திய கவலையோடு.
அதை முதலில் நிறுத்து. அது மட்டுமல்லாமல் என்னை தேடி என்னை நாடி வந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கும் பிரச்சனையை நினைத்தும் நீ கவலைப்படக்கூடாது. யோசிக்க நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிக்கும் பொழுது அந்த விஷயம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். காலம் முழுவதும் உங்களுக்கு இதே மாதிரியான சூழ்நிலைகள் வராது. முக்கியமாக சொல்ல போனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்பொழுது நினைப்பது கஷ்டம் தொடருமோ என்று. கஷ்டங்கள் தொடரவே தொடராது, இன்பங்கள் தொடரும். வாழ்க்கையில் பல மாற்றங்கள் கிடைக்கும். புதிது புதிதாக ஒவ்வொரு இன்பத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய இப்பொழுது இருக்கும் இந்த இருட்டான வாழ்க்கை சீக்கிரமாக வெளிச்சமான வாழ்க்கையாக மாறும். அதை ஒரு காலமும் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய எதிர்காலத்திற்கும் சரி, உங்களுடைய நிகழ்காலத்திற்கும் சரி, இந்த வாராகி துணை உண்டு. உன்னிடம் இருக்கும் மிகப்பெரிய தவறு எது தெரியுமா? சுலபத்தில் எல்லாரையும் நம்பி விடுவது. இங்கு யாரையும் நம்ப கூடாது என்று நான் சொல்லவில்லை, நம்ப வேண்டியவர்களை தான் நம்ப வேண்டும். சொல்ல போனால் நீ என்ன தெரியுமா செய்கிறாய்? ஒரே ஒரு முறை யாராவது உன்னிடம் அந்த அன்பாக பேசிவிட்டார்கள் என்றால் உடனடியாக அவர்களை நீ நம்புகிறாய். உடனடியாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஓ இதெல்லாம் நடந்ததா என்று உதவி செய்ய ஆரம்பித்து விடுகிறாய். அவர்கள் என்ன குணம் கொண்டவர்கள், என்ன வேலை செய்கிறார்கள், ஏது எதுவுமே தெரிந்து கொள்வது கிடையாது. ஒரு விஷயமா திடீரென்று அந்த விஷயத்திற்குள் புகுந்து எல்லா விஷயத்தையும் நீ தப்பு தப்பாக செய்கிறாய். இதனால் உனக்கு நிறைய ஆபத்துகள் வருகிறது. ஒரு நபரிடம் நீ பழகும் பொழுது அவர்கள் நல்லவர்களா, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து பழகு. தேவையே இல்லாத சில விஷயத்தில் நீ போய் ஏதாவது ஒரு விஷயம் செய்யும் பொழுது உனக்குத்தானே தங்கமே ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறது. காலம் முழுவதும் இதே போல நீ உன் வாழ்க்கையில் சுதாரிப்பு இல்லாமல் எல்லாரையும் நம்பிக்கொண்டு இருந்தால் கடைசியில் பிரச்சனை வந்த பிறகு தெய்வம் ஒன்றுமே செய்யவில்லை என்று நீ தெய்வத்தை தான் சொல்கிறாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் தெய்வம் உன்னை காப்பாற்றி போகும் பாதையிலெல்லாம் சில தடைகளை கொடுக்கிறது, போகும் பாதையிலெல்லாம் சில விஷயங்களை உனக்கு தருகிறது. அது எதையுமே நீ கண்டுகொள்ளாமல் உன்னுடைய வேலையை நீ பார்க்கிறாய். தெய்வங்கள் உங்களுக்கு நேரடியாக வந்து இந்த நபரோடு பழகாதே, இந்த நபரோடு சிரிக்காதே என்று சொல்லவே சொல்ல மாட்டோம். ஆனால் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் என்ன தெரியுமா? ஒரே ஒரு விஷயம்தான், அசரீரியான வாக்குகள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அசரீரியான வாக்குகளும், அது மட்டும் அல்லாமல் நீ ஒரு வார்த்தை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஏதோ ஒரு வார்த்தை பின்னிருந்து ஆம் இல்லை என்று வரும். அது மட்டுமல்லாமல் ஒரு நபரை பார்க்க போகிறாயோ பேச போகிறாயோ சில தடங்கல்கள் வரும். இதை வைத்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த நபர் நம் வாழ்க்கையில் தேவையல்ல, இது இந்த நபரால் ஏதோ ஒரு பிரச்சனை வருவதனால்தான் தெய்வமானது இப்பொழுது தடுக்கிறது என்று புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள். கண்ணீரை முதலில் தேவையே இல்லாமல் முதலில் சிந்தாதே. எல்லோரும் நினைக்கிறீர்கள் கண்ணீரை சிந்திக்கொண்டே இருக்கிறீர்கள், அதற்கு மதிப்பே இல்லையா? உங்களுடைய கண்ணீருக்கு மதிப்புள்ளது. உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய மனமானது தூய்மையானது.
உங்களுடைய அனைத்து விஷயமும் எனக்கு தெரியும். நீங்கள் அழுது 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 உங்களுடைய முகத்தில் இருக்கும் அவ்வளவு முகமே வீங்கி போய் இருக்கிறது. கவலைப்படாதீர்கள். ஒரு தாயாக உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த ஒரு தாயாக நான் உன்னிடம் கெஞ்சி கேட்கிறேன். அழுவதை முதலில் நிறுத்திவிட்டு வாழ்க்கையில் எதை நோக்கி பயணிக்கலாம் என்ற விஷயத்திற்கு வா. பொறுமை மட்டும்தான் ஒருவனை மிகப்பெரிய ஆளாக்கும். அவசரப்படுபவர் நிச்சயமாக ஒரு ஆளாக முடியாது. இப்பொழுது சில சமயம் நீ பார்த்தாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களாக இருக்கிறது. இது எல்லாம் ஒரு அனுபவங்கள். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் ஏற்றங்களாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களாகவும் மாறும். இப்பொழுது நீ சிறிய வீட்டில் இருக்கிறாய். உதாரணத்திற்கு சொல்கிறேன், சிறிய ஒரு வீட்டில் இருக்கிறாய் என்றால் எதிர்காலத்தில் பெரிய வீடுகளை கூட உன்னால் வாங்க முடியும். அந்த அளவுக்கு உன்னுடைய வளர்ச்சிகளானது மேலும் மேலும் வளர ஆரம்பிக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் எந்த ஒரு மனதில் கவலையுமே இல்லாமல் அமைதியாக வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை தருகிறது என்று. சிரித்து சிரித்து நிறைய பேர் பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்புதான் மிகப்பெரிய ஒரு விஷயமே இருக்கும். புரிகிறதா? நமக்கு எதுவுமே தெரியாது என்று சிலர் சொல்வார்கள். அதாவது எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று. ஆனால் அவர்களுக்குத்தான் எல்லாமே தெரியும். அதனால் புதிதாக பேசும் நபர்களிடம் சற்று பார்த்து பேசு. அன்பாக பேசுகிறார்கள், அக்கறையாக பேசுகிறார்கள் என்று முழுமையாக நம்பி விடாதே. எல்லாவற்றிலும் ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது. காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் நானே இருப்பேன். எல்லா இடத்திலும் உனக்கு நானே துணையாக இருந்து வாழ வைப்பேன். இது செய்தால்தான் சாமி உதவி செய்யும், இது செய்தால்தான் அந்த சாமி உதவி செய்யும் என்பது கிடையாது. மனதார எங்களை கூப்பிட்டால் கூட உதவி செய்வோம். எந்த ஒரு இடத்திலும் திக்கற்று நிற்க மாட்டேன். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன் உனக்காக. ஜெய் வாராகி.